திபெத்தில் பிரம்மபுத்திரா நதியின் மீது China 167 பில்லியன் டாலர் மதிப்பிலான மெகா அணையை கட்டத் தொடங்க உள்ளது. இது உலகின் மிகப்பெரிய உள்கட்டமைப்பு திட்டமாக கருதப்படுகிறது. அதிக கொள்ளளவு இந்த அணையும் இதில் அமையும் பிரம்மாண்ட நீர்மின் திட்டமும் அதற்கு கீழுள்ள ஆற்றங்கரை நாடுகளான India மற்றும் வங்கதேசத்துக்கு ஆழ்ந்த கவலைகளை எழுப்பியுள்ளது. இந்த திட்டத்தின் மூலம் China பிரம்மபுத்திரா நீரை அதிக அளவில் எடுத்துக் கொள்வதுடன் இந்தியாவுக்கும் வங்கதேசத்துக்கும் வெள்ள அபாயத்தை ஏற்படுத்தும் என அஞ்சப்படுகிறது. சுருக்கமாகச் சொன்னால் இந்த திட்டத்தில் மிகப்பெரிய மின்சார உற்பத்தியுடன் கூடிய 5 நீர்மின் நிலையங்கள் அமைய உள்ளன. இதன் அணைக்கட்டு தளம் டெக்டோனிக் தட்டு எல்லையில் அமைந்துள்ளது. திபெத் பிராந்தியத்தின் குறுக்காக பாயும் பிரம்மபுத்திரா நதியின் இந்த பகுதியில்தான் அதிக மழை பொழிகிறது. அதே சமயம் இப்பகுதி பூகம்ப சவால்களை ஏற்படுத்துவதாக கூறப்படுகிறது. இந்திய மாநிலமான அருணாச்சல பிரதேசத்திற்கு அருகில் திபெத்தில் உள்ள பிரம்மபுத்திரா நதியில் அமையும் இந்த பெரிய நீர்மின் திட்டத்தை China சென்ற சனிக்கிழமை கட்டத் தொடங்கியது. சீன பிரதமர் லீ கியாங் ஆற்றின் கீழ்ப்பகுதிகளில் அமைந்துள்ள நிங்சி நகரில் நடைபெற்ற அடிக்கல் நாட்டு விழாவின் போது இந்த திட்டத்தை தொடங்கி வைத்தார். கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் சீன அரசால் அங்கீகரிக்கப்பட்ட இந்த திட்டத்தில் நீர்மின்சார வளாகத்தில் 5 அடுக்கு மின் நிலையங்கள் இருக்கும் என்றும் மொத்த முதலீடு தோராயமாக 167.8 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் என மதிப்பிடப்பட்டுள்ளது. கட்டி முடிக்கப்பட்டவுடன் இந்த அணை திட்டத்திலிருந்து ஆண்டுதோறும் 300 பில்லியன் கிலோவாட் மணிநேர மின்சாரத்தை உற்பத்தி செய்யும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது 30 கோடிக்கும் அதிகமான மக்களுக்கு மின்சாரம் வழங்க போதுமானது என கூறப்படுகிறது. இந்த நீர்மின் நிலையம் இமயமலையில் உள்ள ஒரு பெரிய பள்ளத்தாக்கில் கட்டப்பட உள்ளது. அங்கு பிரம்மபுத்திரா நதி அருணாச்சல பிரதேசத்திலும் இறுதியில் வங்காளதேசத்திலும் பாய்வதற்கு முன்பு ஒரு you turn செய்வதாக வியப்பாக கூறுகின்றனர். சீனாவின் இந்த லட்சிய முயற்சி India மற்றும் வங்கதேசத்தில் கவலைகளை எழுப்பியுள்ளது. இவை இரண்டும் அணைக்கு கீழே உள்ள கீழ்நிலை நாடுகளாகும். இந்த இடம் இந்திய சீன எல்லைக்கு அருகாமையில் இருப்பதாலும் நில அதிர்வு நடவடிக்கைகளுக்கு பெயர் பெற்ற டெக்டோனிக் எல்லையில் அமைந்திருப்பதாலும் குறிப்பாக இந்தியாவுக்கு கவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்தியாவின் வெளியுறவு அமைச்சகம் அணை நடவடிக்கைகள் தங்கள் நலன்களை எதிர்மறையாக பாதிக்காமல் பார்த்துக் கொள்ளுமாறு சீனாவை வலியுறுத்தியுள்ளது. இதற்கு பதிலளிக்கும் விதமாக அணை எந்த எதிர்மறை தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என்று சீன அரசு உறுதி கூறியுள்ளது. மேலும் India உட்பட கீழ்நிலை ஆற்றங்கரை நாடுகளுடன் ஆற்றின் நீர் நிலவரம் தொடர்பாக தொடர்ந்து தொடர்பு கொள்வோம் என்றும் உறுதி கூறியுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் அருணாச்சல பிரதேச முதல்வர் பெமா காண்டு எல்லைக்கு அருகில் அமையும் சீனாவின் மெகா அணை கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என எச்சரித்தார். அதை டிக் டிக் வாட்டர் பாம் என்று கிண்டலாக அழைத்தார். இது உள்ளூர் பழங்குடியினருக்கும் வாழ்வாதாரத்திற்கும் ஆபத்தை விளைவிக்கும் என்றும் இராணுவ அச்சுறுத்தலை விட பெரிய கவலையாக இருக்கலாம் என்றும் அவர் கூறினார். ஏனெனில் சீனாவை நம்ப முடியாது என்றும் அணையை ஒரு ஆயுதமாக China பயன்படுத்தலாம் என்றும் அச்சம் தெரிவித்தார்.
இந்நிலையில் India அதன் பிராந்திய உள்கட்டமைப்பு முயற்சிகளின் ஒரு பகுதியாக அருணாச்சல பிரதேசத்தில் பிரம்மபுத்திரா நதியில் தனது சொந்த நீர்மின் திட்டத்தையும் உருவாக்கி வருகிறது. இந்தியாவும் சீனாவும் 2006இல் ELM என்கிற நிபுணர் நிலை பொறிமுறையை நிறுவின. இதன் கீழ் China வெள்ள காலங்களில் பிரம்மபுத்திரா நதி மற்றும் சட்லஜ் நதி பற்றிய நீர்நிலை தகவல்களை இந்தியாவிற்கு தொடர்ந்து வழங்குகிறது. எல்லை தாண்டிய நதிகளின் தரவு பகிர்வு தொடர்பாக கடந்த ஆண்டு டிசம்பர் 18 அன்று நடைபெற்ற எல்லை பிரச்சினை கூட்டத்தில் India மற்றும் சீனாவின் சிறப்பு பிரதிநிதிகள் பங்கு பெற்றனர். இதில் நம் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் சீன வெளியுறவு அமைச்சர் வாங் யி இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.